வணக்கம். இப்போ வந்து இந்த வருடம் புத்தாண்டுகள் 2026 கிட்ட வருது. இந்த புத்தாண்டு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்கும்? போன வருடம் நம்ம வந்து பார்த்தது என்னன்னா, கூட்டெழுத்து, அதாவது 2025 கூட்டும்போது 9 வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம் அதிகமாக இருந்தது. செவ்வாய் முருகர், முருகருடைய பக்தியும் சரி, ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் 2026, இந்த 2026இல் நம்ம கூட்டு எழுத்து எத்தனை நம்பராக வருதுன்னா 1 சூரியனுடைய காரகத்துவத்தை பெற்று வருகிறது. அதனால் இங்கே வந்து தலைமை பொறுப்புகள், அரசியலில் மாற்றங்கள் எல்லாமே ஏற்படும். சூரியன்கிறது கட்டுக்கோப்பு, அதெல்லாம் நம்மளுக்கு அந்த சூரியனை மையமாக வச்சு நிறைய செயல்கள் நடைபெறுகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வருடத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் எடுக்க போகுது, ஒவ்வொரு ராசினரும் எப்படி மாற்றங்களை சந்திக்க போறீங்க 2026இல் அப்படிங்கிறத இந்த வருட பலனாக 2026 வருட பலன் கூற இருக்கிறேன். நான் ஜெயந்தி ரவி, நாடி ஜோதிடர். சிம்ம ராசி நேயர்களுக்கு 2026 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்கள் வந்து லக்கி. உண்மைக்குமே 2026 நீங்கள் தான் 2026 ஆள போறீர்கள். ஏன்னா சூரியனுடைய காரகத்துவத்தை முழுமையாக பெற்றது 2026. சிம்ம ராசிக்காரர்களும் சூரியனுடைய காரகத்தை முழுமையாக பெற்றிருக்கீங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவைகள் எதுவோ அனைத்தும் நிறைவேறக்கூடிய மிக அற்புதமான வருடம் இது. உங்களுக்கு உங்கள் கையில் மிகுந்த பொறுப்புகள் அனைத்தும் உங்கள் கையில் இருப்பதாக இருக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும், குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படும். இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நன்மையான விஷயங்கள் நிறைய இருக்கு. நன்மையான விஷயங்கள் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கிற அந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகளும் தனித்துவமான ஒரு நபராக இருப்பீங்க அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா, உங்களுக்கு தனித்துவமான தனித்து நிற்கக்கூடிய ஒரு மலை போல இருப்பீங்க. ஆனால் சுற்றி நட்பு வட்டங்கள் உங்கள் மலையை தொடுற அளவுக்கு நட்பு வட்டங்கள் கிடையாது. அதனால் நட்பு வட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். நட்பு வட்டம் வந்து உங்களுக்கு என்னன்னா, பெண் நட்பு வட்டம் உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஆயுள் விருத்திக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது மாதிரி சிம்மராசிக்காரர்கள் என்னன்னா, தலை ஃபுல்லாக அவ்வளோத்தையும் சுமந்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு யார் பேச்சையும் கேட்கறதுக்கு இல்லை. எல்லாமே உங்கள் விஷயம், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே சரிங்கிறது இருக்கும். ஆனால் அது உண்மைக்குமே சரியாக தான் இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவுகள் 2026இல் ஒவ்வொரு முடிவும் அனைவருக்கும் சாதகமாகவும் உங்களுக்கு நன்மை தரும் முடிவாகவும் இருக்குங்கிறதுல ஒரு சிறு துளையும் ஐயம் இல்லை. அதே சமயம் உங்களுடைய வருமான விஷயங்கள் அதுவும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா தாயினுடைய ஆரோக்கியம், இடமாற்றங்கள் இது எல்லாமே உங்கள் விருப்பப்படியே நடக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே திருமண வைபவங்கள் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது வந்து எதிர்ப்புதிரமான விஷயங்கள் நிறைய அவமதிக்கிற தன்மை எல்லாமே இருக்குது. கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டாம் அண்ட் ஜெரி ஒரு ரோல் எடுத்துக்கிட்டே இருப்பீங்க கணவன் மனைவியும். ஆனால் அந்த டாம் அண்ட் ஜெரி ரோல் வந்து உங்களுக்கு நிறைய நெகட்டிவ்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு கடன் வாங்கிறாதீங்க எக்காரணத்து கொண்டும். நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த இதுலேருந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கிய கேடுகள் வரும் அப்படிங்கிறது, இல்லாட்டி அவமானங்கள் வரும். ஆனால் கடன் தொல்லைகளை எடுக்காதீர்கள் அப்படிங்கிறது, கடன் வேண்டாம் அப்படிங்கிறது முக்கியமானது. சிம்மராசிக்காரர்கள் குழந்தைங்களுக்கு திருமண வைபவங்களை இப்போதைக்கு பண்ணுவது தவிர்த்து விடுங்கள் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். பெண் குழந்தைகள் திருமணம் இந்த 2026 வேண்டாம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களின் பெண் குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. 2026 பார்த்தீங்கன்னா நோய்களின் தாக்கம் வந்து உங்களுக்கு கணுக்கால், அந்த முட்டிக்கு கீழே இருக்கிற கணுக்கால், பாதம் இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து சிம்மராசி மீதி எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள். பதவி உயர்வு எளிதில் கிடைக்கும், நினைத்த காரியங்கள் நடக்கும், எல்லாமே வெளிப்புற, அதாவது உள்வட்டம் வெளிவட்டம் ரெண்டு இருக்குது. உள்வட்டத்துக்குள்ளது வந்து கொஞ்சம், அதாவது உள்வட்டம்ங்கிறது குடும்பஸ்தானமான விஷயங்கள் கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது. வெளிவட்டம்ங்கிறது உங்களுடைய சொசைட்டி அண்ட் உங்களுக்கு வேலை பார்க்கும் இடம், வேலை பளு, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் வெளிவட்டத்துடைய அளவு உங்களுக்கு நல்லா விருத்தியாக இருக்கிறது. அதனால் நீங்கள் நல்ல வெளிவட்டம், வெளியில சுற்றுறது, இதெல்லாமே உங்களுக்கு நன்மை தருவதாக இருக்கிறது. தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டாலும் கொஞ்சம் நெருடல் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எதுவுமே டக்கு டக்குன்னு முடிவு எடுக்காதீங்க. சாதகமான சூழ்நிலை, சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தோற்றங்கள் நிறைய இருக்குது. ஆனால் சின்ன விஷயம் அந்த தொழில் ஸ்தான விஷயத்திலும் சரி, இதுவும் சரி, ஒரு ஒரு சின்ன நெருடல்கள் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. ஆனால் அதுலேருந்து லாபங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். நிறைய மறைமுக உறவுகளை நாடக்கூடிய நபராக தெரிவீர்கள். அந்த மறைமுக உறவுனால் உங்களுக்கு நல்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அது வந்து உங்களுக்கு நிறைய அவமானங்கள் இல்லை, இந்த 2026க்கு பிறகு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாக்கும். அதனால் அந்த விஷயங்கள் நோக்கிய பயணங்களை குறைத்து கொள்ளுங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்புறம் நிறைய வந்து கௌரவத்துக்காக பயணங்களை மேற்கொள்வீர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த இடத்துக்கு போனால் இந்த தொழில் சார்ந்த விஷயமாக இல்லாட்டா தொழிலுக்காக வேலை சார்ந்த விஷயத்துக்காக உங்களுக்கு வந்து பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நல்ல உல்லாசமாக குழந்தைங்களோட ஆரோக்கியமான சுற்றுலாவாக இருக்கும் அப்படிங்கிறது. காமனாக நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த குறைகளும் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு சின்ன சின்ன குறைகள் திருமண வைபவங்களுக்கும் அதாவது கணவன் மனைவி பிரச்சனைகளும் தான். அப்புறம் இதுதான் உங்களுக்கு குறைகளாக, கடன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த இடம் தான் உங்களுக்கு கொஞ்சம் குறைகளாக இருக்குது.
இதை நீக்குவதற்கு என்ன பண்ணலாம்னா, ஊனமுற்றவர்களுக்கு உணவு கொடுப்பது, ஊனமுற்றவர்களுக்கு உடைகள் அந்த மாதிரி அவங்களுக்கு பராமரிப்புகளுக்குள்ளதை நீங்கள் பார்த்துக்கொள்வது, இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த சின்ன குறைகளும் நீங்கிவிடும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பொதுவாக நீங்கள் வழிபட வேண்டியது ஆருத்ரா தரிசன வழிபாடு உங்களுக்கு மிக மிக அற்புத பலனை கொடுக்கும். ஆருத்ராவுடன் பிள்ளையார் வழிபாடும் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டும் உங்களுக்கு வந்து மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். நிறைய தனிமையாக இருக்கிற மாதிரி அந்த ஃபீல் கொடுக்கறதுக்காக அந்த ஆருத்ரா தரிசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிள்ளையார் வழிபாடும் எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து 2026இல் நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த பலன்கள் வந்து ரொம்ப அற்புதமான மனமாற்றத்தை கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. உண்மைக்கு இது வரைக்கும் நான் பார்த்த பலனில் சிம்மராசிக்காரர்கள் சிறப்பான மாதம் வருடமாக 2026 இருக்கும்.